ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் OP ravindranath Theni மக்களவைத் தொகுதியில் வெற்றி பெற்றது செல்லாது என சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது. தமிழ்நாட்டில் மொத்தம் உள்ள 39 மக்களவைத் தொகுதிகளுக்கு கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் AIADMK பாஜக கூட்டணி தேனி தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றது. AIADMK தலைவர் ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் OP ravindranath Congress வேட்பாளர் EVKS இளங்கோவனை வீழ்த்தி சுமார் 4 லட்சம் வாக்குகள் பெற்று வெற்றியடைந்தார். ஆனால் அந்த தொகுதியில் வாக்காளர்களுக்கு மிதமிஞ்சிய அளவில் பணப்பட்டுவாடா செய்யப்பட்டதாக புகார்கள் எழுந்தன. இந்த நிலையில் OP ரவீந்திரநாத்தின் வெற்றியை செல்லாது என்று அறிவிக்க கோரி தேனி தொகுதி வாக்காளர் மிலானி என்பவர் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு கடந்த சில ஆண்டுகளாக விசாரிக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று நீதிபதி எஸ். எஸ். சுந்தர் அதிரடி தீர்ப்பை வழங்கியுள்ளார். ரவீந்திரநாத் வெற்றி பெற்றது செல்லாது என்று தீர்ப்பை வாசித்து முடித்தார் நீதிபதி. ரவீந்திரநாத் தனது தேர்தல் அபிடவிட்டில் சொத்து விவரங்கள் உள்ளிட்ட பலவற்றை மறைத்தது குறித்து சுமார் 3 மணி நேரம் குற்றவாளி கூண்டில் நிற்க வைக்கப்பட்டு விளக்கம் கேட்கப்பட்டது. இதன் முடிவில் நீதிபதி பரபரப்பு தீர்ப்பை வழங்கியுள்ளார்.